கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, இந்த நாளுக்கென்று தேவன் நமக்கு அளித்திருக்கிற ஜீவ வார்த்தை ஏசாயாவின் புஸ்தகம் ஐம்பத்தி எட்டாவது அதிகாரம் பதினொன்றாவது வசனம். கர்த்தர் நித்தமும் உன்னை நடத்தி மகா வறட்சியான காலங்களில் உன் ஆத்துமாவை திருப்தியாக்கி உன் எலும்புகளை நிணமுள்ளதாக்குவார். நீ நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தை போலவும் வற்றாத நீரூற்றை போலவும் இருப்பாய். எனக்கு அருமையான சகோதர சகோதரிகளே, இன்றைய நாள் கர்த்தர் உங்களின் வறட்சி நிலைகளை மாற்றி ஆத்துமாவை திருப்தியாக்கி ஆசிர்வதிக்கிற நாளை வாக்கு பண்ணி உள்ளார். இன்றைக்கு அநேகர் உங்களின் சூழ்நிலைகளில் உங்களுக்கு நேரிடுகிற எதிரான காரியங்கள் ஆத்துமாவிலே வறண்டு போய் பலன் இல்லாமல் சந்தோஷத்தை சமாதானத்தை நித்தமும் தேடி தேடி வாழ்க்கை என்கிற தோட்டத்தில் குளிர்ச்சியற்றதுமாய் ஆசீர்வாத ஊற்றுகளில் வறட்சியுமாய் காணப்படுகின்ற உங்களை இன்றைக்கு கர்த்தர் திருப்தியாக்கி ஆசீர்வதிக்கிறார். அதோடு மட்டுமல்லாமல் இன்றைக்கு கர்த்தர் நீங்கள் இழந்தவைகளுக்கு ஈடு செய்கிற நாளாயும் அனுபவித்த நாட்களுக்கு சரியாக நன்மைகளை பெற்றுக்கொள்கிற நாளாயும் இன்றைய நாளை ஆசீர்வதிக்கிறார். இன்றைக்கும் கர்த்தர் தம் ஜனத்தை மூன்று நிலைகளில் ஆசீர்வதிக்கிறதை குறித்து தியானிப்போம். முதலாவதாக பூமியை அளந்து ஆசீர்வதிக்கிறார். ஆபகூக்கின் புஸ்தகம் மூன்றாவது அதிகாரம் ஆறாவது வசனத்தை வாசிக்கையில் அங்கே கர்த்தர் பூமியை அளந்தார் என்று உள்ளதை வாசிக்கின்றோம். இன்றைக்கும் உங்களின் வாழ்க்கையில் எங்கெல்லாம் தடைகள் காணப்படுகிறதோ, மலைகளால் சத்துரு போராட்டங்களையும் பிரச்சனைகளையும் வைத்திருக்கிறான். எங்கெல்லாம் நீங்கள் முன்னேறி செல்வதற்கு வழிகளே இல்லாமல் அடைக்கப்பட்டு இருக்கிறதோ, இன்றைக்கு அடைக்கப்பட்டவைகளை திறந்து தடைக்கற்களை விலக்கி போட்டு ஆசீர்வதிக்கிறார். ஆதியாகமத்தின் புஸ்தகம் பதிமூன்றாவது அதிகாரம் பதினேழாவது வசனத்தில் கர்த்தர் ஆபிரகாமிடம், நீ எழுந்த தேசத்தின் நீளமும் அகலமும் எம்மட்டோ அம்மட்டும் நடந்து திரி, அதை உனக்கு தருவேன் என்று வாக்கு பண்ணின கர்த்தர் இன்றைக்கு பூமியை அளந்து நீங்கள் போதும் என்கிற வரையில் உங்களை ஆசீர்வதிக்கிறார். இரண்டாவதாக பூமியை ஆறுகளை உண்டாக்கி ஆசீர்வதிக்கிறார். ஆபகூக்கின் புஸ்தகம் மூன்றாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனத்தில் அவர் தம் வாக்கின்படியே பூமியை பிளக்கிறார், ஆறுகளை உண்டாக்கி ஆசீர்வதிக்கிறதை வாசிக்கின்றோம். இன்றைக்கு அநேகருடைய வாழ்க்கையில் இருக்கிற முயற்சிகளின் தடைகள், கையின் பிரயாசத்தில் பலன் இல்லாமலும் கடன் பிரச்சனைகள் கண்ணீரோடும் காணப்படுகின்ற உங்களுக்காய் இன்றைக்கு கர்த்தர் தடையாய் இருக்கிற கண்களை திறக்கிறார். நீங்கள் கலங்கி நிற்கிற காரியங்களில் வெற்றியை தருகிறார். உங்களின் அவாந்திர வழிகளால் காணப்படுகின்ற சூழ்நிலைகளில் ஆசீர்வதிக்கிறார். எசேக்கியேலின் புஸ்தகம் நாற்பத்தி ஏழாவது அதிகாரம் மூன்று முதல் ஐந்து வரை உள்ள வசனங்களை வாசிக்கையில், அங்கே கர்த்தர் எசேக்கியாவை ஆயிரம் முழம் அளந்து கணுக்கால் அளவும், இன்னும் ஆயிரம் முழம் அளந்து இடுப்பளவும், மேலும் ஆயிரம் அளந்து நீச்சமாக நடக்கிறதையும் அங்கு வாசித்தறிகின்றோம். அப்படியாகவே இன்றைக்கு நீங்கள் எந்த சூழ்நிலையில் கடக்க முடியாத உங்களை கரம் பற்றி நீச்சல் ஆழம் வரை கடக்கச் செய்து திருப்தியாக்கி ஆரோக்கியத்தையும் திரளான நன்மைகளையும் காணும்படி செய்து ஆசீர்வதிக்கிறார். மூன்றாவதாக பூமியை நிரப்பி ஆசீர்வதிக்கிறார். ஆபகூக்கின் புஸ்தகம் மூன்றாவது அதிகாரம் மூன்றாவது வசனத்தை வாசிக்கையில் அங்கே கர்த்தருடைய மகிமை வானங்களை மூடிக்கொண்டது, அவர் துதியினால் பூமி நிறைந்தது என்பதை வாசிக்கின்றோம். இன்றைக்கு உங்களில் அநேகர் வியாதியினாலும் பாவசாப கட்டுக்களிலும் சத்துருவானவன் வஞ்சித்து கட்டி வைத்திருக்கிற தீய காரியங்களிலும் முடியாமல் போராடிக் கொண்டும் தினம் தினம் வேதனைகள், சண்டைகள், முறுமுறுப்புகளை கேட்டுக்கொண்டும் எதிர்கொண்டும் விடுதலையை தேடி நாடி காத்திருப்பீர்கள். இன்றைக்கு கர்த்தர் அற்புதங்களை உங்கள் வாழ்க்கையில் செய்கிறார். சத்துருவின் சதிகளை உடைத்தெறிகிறார். நீங்கள் பெற்றுக்கொண்ட அற்புதங்களை அதிசயமாய் கர்த்தர் நடத்தியதை, ஆசீர்வதித்ததை பூமி எங்கும் துதியினாலும் நன்றி பலிகளினாலும் சாட்சிகளினாலும் தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்தும்படியான ஆசீர்வாதத்திற்குள் நடத்த இருக்கிறார். எனக்கு அருமையானவர்களே, இன்றைக்கு நீங்கள் கடந்து போகிற சூழ்நிலையில் எப்படிப்பட்டதாக காணப்பட்டாலும் உங்கள் இருதயம் கலங்க பயப்படாமல் இருப்பதாக. அதன் நடுவில் கர்த்தர் வழிகளை திறந்து கொடுத்து நன்மையான ஈவுகளை பெற்றுக் கொள்ளும்படி செய்து எதிர்பார்த்திருக்கிற காரியங்களில் அற்புதங்களை செய்து உங்களை நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தை போலவும் வற்றாத நீரூற்றை போலவும் வாழும்படி செய்து ஆசீர்வதிக்கிறார். வார்த்தையை விசுவாசியுங்கள், ஆசீர்வாதங்களை பெற்றுக் கொள்வீர்கள். மற்றும் இந்த வார்த்தைகளை கேட்க கேட்டுக்கொண்டிருக்கிற உங்கள் யாரையும் அன்பின் இயேசுவை அறியாது இருப்பீர்களானால் இன்றைக்கு உங்களை ஒப்புக் கொடுங்கள், விசுவாசியுங்கள். அவர் உங்களின் வனாந்திரமான வாழ்க்கையை செழிப்பாக மாற்றி ஆசீர்வதிப்பார். இந்த வார்த்தைகள் மூலமாக கர்த்தர் இன்று உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
ஆண்டவர் நமக்கு கொடுக்கிற ஒரு அருமையான வாக்கு. இன்றைய நாளிலும் ஆண்டவர் நமக்கு கொடுக்கிற ஒரு அருமையான வாக்குத்தத்தம். இன்றைய நாளிலும் பத்தொன்பதாம் தேதி ஏழாவது மாசம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு சனிக்கிழமை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்களை நான் சந்திப்பதில் நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலும் ஆண்டவர் நமக்கு கொடுக்கிற ஒரு அருமையான ஒரு வாக்குத்தத்தம் ரோமர்கள் நிருபம் பதினைந்தாவது அதிகாரம் பதிமூன்றாவது வசனத்தை வாசிப்போமா இருந்தால், கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, பரிசுத்த ஆவியின் பலத்தினாலே உங்களுக்கு நம்பிக்கை பெருகும்படிக்கு நம்பிக்கையின் தேவன் விசுவாசத்தில் உண்டான எல்லா விதமான சந்தோஷத்தினாலும் சமாதானத்தினாலும் உங்களை நிரப்புவாராக. அன்பு பிள்ளைகளே, அருமையான இந்த வாக்குத்தத்தத்தை இங்கே ரோமருக்கு நிருபத்தில் இந்த நாட்களை பவுலடிகள் இந்த நாட்களை எழுதி வைத்திருக்கிறதை காணக்கூடியதாக இருக்கிறது. அன்பு பிள்ளைகளே, இதிலே குறிப்பிடக்கூடிய காரியம் என்னவென்றால், முதலாவது மனுஷனுடைய பலத்தினால் அல்ல, பரிசுத்த ஆவியானவருடைய பலத்தினால் என்று சொல்லி இந்த நாட்களை சொல்லப்படுகிறதை பார்க்கிறோம். அன்பு சகோதர சகோதரிகளே, பாருங்கள், நம்முடைய வாழ்க்கையிலே நமக்கு ஒரு பலன் என்றால் அது கர்த்தருடைய ஆவியானவர் தான். பரிசுத்த ஆவியானவர் தான் நமக்கு இந்த நாட்களை பலத்தை கொடுக்கிறவர். அது மட்டுமல்ல பாருங்கள், அந்த பலத்தினாலே என்ன செய்ய வேண்டுமாம்? இரண்டாவதாக நம்முடைய நம்பிக்கை இந்த நாட்களிலே பெருக வேண்டும். யார் நமக்கு அந்த பலத்தை தந்திருக்கிறார் என்ற நம்பிக்கை நமக்குள்ளே இந்த நாட்களிலே பெருக வேண்டும். ஏனென்றால் நம்பிக்கையின் தேவன் மூன்றாவதாக விசுவாசத்தினால் உண்டான எல்லாவித சந்தோஷத்தினாலும், மூன்றாவதாக இந்த நாட்களிலே பார்க்கிற பொழுதிலே ஃபெய்த், த விசுவாசம். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, விசுவாசத்தினாலே உண்டாகிற எல்லா விதமான சந்தோஷத்தையும் சமாதானத்தினாலும் உங்களுக்கு நிரப்புவார், உங்களை நிரப்புவார். அப்படியானால் இந்த வார்த்தையினுடைய காரியம் என்ன என்று சொல்லி இன்றைக்கு நாங்கள் பார்க்கிற வேளையிலே அருமை பிள்ளைகளே, அங்கே நம்ம நம்முடைய வாழ்க்கையிலே இந்த நாட்களிலே நம்மை இந்த நாட்களிலே நடத்துகிறவர் யார் என்றால் கர்த்தருடைய ஆவியானவர் என்பதைத்தான் இன்றைக்கு நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, முதலாவது பரிசுத்தாவியினுடைய பலன் இந்த நாட்களிலே அங்கே நமக்குள்ளே வருகிற வேளையிலே தான் அங்கே இந்த நாட்களிலே என்ன நடக்கிறதுன்னு சொன்னால், நம்முடைய வாழ்க்கையிலே இந்த நாட்களிலே பாருங்கள், பெரிய ஒரு மாறுதலை இந்த நாட்களிலே நாங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. அருமையான அன்பு பிள்ளைகளே, அங்கே நம்பிக்கை பெறுகிறது ஆவியானவரால், விசுவாசம் பெறுகிறது. அது மட்டுமல்ல, சந்தோஷம் இருக்கிறது, சமாதானம் இருக்கிறது. பாருங்கள், பரிசுத்தாவியானவர் தருகிற காரியம் நமக்குள்ளே ஒரு நம்பிக்கையை கொடுக்கிறார். முதலாவதாக நான் இருக்கிறேன் என்ற ஒரு நம்பிக்கை. இரண்டாவதாக இந்த நாட்களை பார்க்கிற வேளையிலே பாருங்கள், விசுவாசம் பெறுகிறது. இல்லாததை இருக்கிறதாக உருவாக்குகிறதான் தேவன் இந்த நாட்களில் நமக்குள்ள ஒரு விசுவாசம் பெறுகிறது. ஏனென்றால் கர்த்தருடைய ஆவியானவர் நமக்குள்ள இந்த காரியத்தை செய்வார், கர்த்தர் இந்த நாட்களில் அந்த காரியத்தை செய்வார் தன்னுடைய ஆவியானவர் மூலமா என்ற ஒரு விசுவாசம் இந்த நாட்களில் இருக்கிறது. மூன்றாவதாக ஒரு தெய்வீக சமாதானம், ஒரு சந்தோஷத்தை இந்த நாட்களிலே நம்முடைய வாழ்க்கையில் இந்த நாட்களிலே காண்கிறதா இருக்கிறது. நமக்குள்ளே அந்த ரட்சிப்பு வருகிற வேளையிலே நம்முடைய வாழ்க்கையிலே ஒரு மாற்றம், ஒரு சந்தோஷம் இருக்கிறது. அருமையான அன்பு பிள்ளைகளே, உலகத்திலே ஜனங்களுக்குள்ளே சமாதானம் இல்லை. ஆனால் ஆண்டவரை உண்மையாக நேசிக்கிற ஒரு மனுஷனுக்குள்ளே அவன் சமாதானத்தோடு இருக்கிறான். அருமையான அன்பு பிள்ளைகள், இன்றைய பாருங்க, உலகத்திலே எவ்வளவு பணம் இருந்தாலும் எவ்வளவு காரியம் இருந்தாலும் அவர்களுக்கு நிம்மதி இல்லாதபடி இந்த நாட்களில் இருக்கிறார்கள். ஆனால் பரிசுத்த ஆவியானவரோடு நடக்கிற ஒரு மனுஷன் நிம்மதியாய் தூங்குவான், நிம்மதியாய் இருக்கிறதே போதும் என்று சொல்லி இந்த நாட்களிலே ஆசீர்வாதத்தோடு இந்த நாட்களிலே அவன் அங்கே உட்கொண்டு அந்த ஆகாரத்தை சந்தோஷமா இந்த நாட்களில் இருக்கிறதை அங்கே காணக்கூடியதாக இருக்கிறது. அருமை பிள்ளைகளை பாருங்கள், இங்கே இந்த வேத பகுதியில் இன்றைக்கு நாங்கள் பார்க்கிற வேளையிலே சொல்லப்படுகிற காரியம் என்னவென்றால், அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, ஆங்கில வேதாகமம் இப்படி சொல்லுகிறது: May the God of hope fill you with joy and peace as you trust in him, so that you may overflow with hope by the power of the Holy Spirit என்று சொல்லி இந்த நாட்களை சொல்லி முடிக்கிறதை பார்க்கிறோம். எல்லாவற்றிற்கும் மூலதா காரணமாக இருக்கிறது அங்கே பரிசுத்த ஆவியானவர் என்பதைத்தான் இந்த வார்த்தை சொல்லி முடிக்கிறதை காணக்கூடியதாக இருக்கிறது. அப்படியானால் அந்த ஆண்டவருடைய கர்த்தருடைய ஆவியானவரை நாங்கள் வரவேற்போமா? ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துடைய ஆவியானவரால் நாங்கள் நிரம்புவோமா? ஆவியானவரிலே அனுதினமும் இந்த நாட்களில் நாங்கள் நிரம்பி நடக்கிற வேளையிலே தான் நம்பிக்கை, சமாதானம், விசுவாசம், சந்தோஷம் எல்லாம் இந்த நாட்களிலே நம்மை நிரப்பி வழிநடத்த வல்லவராக இருக்கு. அதனாலே அருமை பிள்ளைகளே, இந்த கடைசி நாட்களிலே துக்கத்தோடு கவலையோடு இருக்கிற இந்த வாக்குத்தத்தங்களை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதர சகோதரிகளே, முதலாவதாக ஆவியானவருடைய அபிஷேகத்துக்காக வாஞ்சுங்கள். அப்பொழுது அவர் வருகிற வேளையிலே விசுவாசம், சமாதானம், நம்பிக்கை, அங்கே சந்தோஷம் உங்களுடைய வாழ்க்கையிலே உண்டாகும். இந்த வாக்குத்தத்தங்களை விசுவாசிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் தேவன் தாமே நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன். கர்த்தருக்கு மகிமை உண்டாகும்.